Super star ரஜினிகாந்துக்கு மிகவும் வெற்றியை தேடிக் கொடுத்த திரைப்படம் ஒன்று ஜெயிலர். நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் உருவான இப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்து இருந்தது. இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், யோகி பாபு, மிர்னா உள்ளிட்டோர் நடித்து இருந்தனர். இதில் ரஜினியின் மருமகளாக நடித்து இருந்தவர் நடிகை மிர்னா. ஜெயிலர் படத்தின் வெற்றி நடிகை மிர்னாவிற்கு நல்ல வரவேற்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் அவரை தேடி வந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மிர்னா நடித்து இருந்த ரஜினியின் மருமகள் கதாபாத்திரத்தில் முதல் முதலில் நடிக்க இருந்தது பிரபல சீரியல் நடிகை சைத்ரா ரெட்டி தானாம். சன் டிவியில் தற்போது ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகை சைத்ரா ரெட்டி தான் முதல் முதலில் ஜெயிலர் படத்தில் ரஜினியின் மருமகளாக நடிக்கவிருந்துள்ளார். ஆனால் அதன் பின் அவரால் நடிக்க முடியாமல் போனதன் காரணமாக நடிகை மிர்னாவை தேர்ந்தெடுத்துள்ளாராம் இயக்குனர் நெல்சன் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை சைத்ரா ரெட்டி தமிழில் அஜித் நடிப்பில் வெளிவந்த வலிமை திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.